வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் அந்த கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அந்த பைபாஸ்லேயே புறவழிச்சாலை அந்த இதில் வந்தீங்கன்னா கும்பகோணம் பைபாஸ் வந்து ஜாயிண்ட் ஆகுங்க. கும்பகோணம் பைபாஸ் பார்த்திங்கன்னா இங்கேருந்து வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சப் ரோடு இந்த போது பாருங்கள். இந்த ரோட்டில் வந்து ஒரு ஏக்கர் வந்து நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. எந்த இடங்கிறதையும் நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அதனால் ஒரு நிறைய பேர் வந்து விவசாய நிலங்கள் ஒரு ஏக்கர் இந்த சாலை மார்க்கமாக இது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏற்றணும் சாலைன்னா இந்த பிரதான சாலையிலங்க, இதோட போகக்கூடிய சப் கட் ரோட்டிலங்க. கட் ரோட்டில் ஒரு 4வது இடங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கூகுள் லொக்கேஷனும் இதில் அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. இதிலேயே லிங்க் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஏக்கரோட விலை 75 லட்சம் ரூபாய்.
இதுதாங்க அந்த ஒரு ஏக்கர் இடம். இந்த இடம் தான் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம பார்த்த பிரதான சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மைல் தாண்டி வருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இதாக தான் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சப் ரோடு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து சப் ரோடு சாலை மார்க்கமாகவே இது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் சாலை. இது இந்த ரோடு நேராக போனீங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு 4வது 5வது இதாக வந்து அமைஞ்சிருங்க. விலை வந்து 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஓனர் வந்து லோக்கலில் தாங்க இருக்கிறாங்க. யாரும் உங்களுக்கு வந்து விருப்பப்படுறவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து கூகுள் லொக்கேஷன் நான் வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதை வந்து நீங்கள் பாருங்கள். மற்றபடி வந்து இந்த விவசாய நிலங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் விருப்பப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.